அமைதியான அந்த இரவில் காடே விசித்திரமான சத்தங்களால் நடுங்கியது. ஊ ஊ ஊ, ஈ ஈ ஈ என்ற மர்மமான ஒலி கேட்டு சின்னஞ்சிறு விலங்குகள் பயந்து தங்கள் வீடுகளில் பதுங்கிக் கொண்டன. பயத்தை உதறிவிட்டு சிட்டு அணில் தைரியமாக ஒரு முடிவெடுத்தது. அது நேராக துப்பறியும் கணியன் நரியின் வீட்டிற்கு ஓடியது. கணியன், கணியன், நீங்கள்தான் இந்த காட்டை காப்பாற்ற வேண்டும் என்று மூச்சிரைக்க கூறியது. கணியன் தனது குறிப்பேட்டை எடுத்தான். கவலைப்படாதே சிட்டு, அந்த சத்தம் எப்படி இருந்தது என்று சொல் என்றான். சிட்டு, அது மிகவும் பயங்கரமாக ஊ ஊ ஈ ஈ ஈ என்று ஒலித்தது என்று நடித்துக் காட்டியது. கணியனின் முதல் வேலை இரவின் அரசனான பெரிய ஆந்தையிடம் விசாரிப்பதுதான். பெரியாரே, இரவில் ஏதாவது விசித்திரமான சத்தங்களை கேட்டீர்களா என்று மரத்தின் மேல் அமர்ந்திருந்த ஆந்தையிடம் கேட்டான். பெரிய ஆந்தை தன் பெரிய கண்களை சிமிட்டியது. ஆம் கணியன், அந்த சத்தம் காட்டிலுள்ள பழைய மாமரத்தின் உச்சியிலிருந்து வருகிறது. ஆனால் அது என்னவென்றுதான் தெரியவில்லை என்றது. கணியன் ஆந்தைக்கு நன்றி கூறிவிட்டு பழைய மாமரத்தை நோக்கி நடந்தான். மரத்தை நெருங்க நெருங்க அந்த சத்தம் தெளிவாக கேட்டது. அது பயமுறுத்துவதாக இல்லை, மாறாக யாரோ பாடுவது போல இருந்தது. மரத்தின் உச்சியில் கணியன் ஒரு விசித்திரமான காட்சியைக் கண்டான். அங்கே ஒரு அப்பா பறவை தன் மூன்று குஞ்சு பறவைகளுக்கு பாட்டுச் சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருந்தது. குஞ்சுகள் ஊ ஊ ஊ ஈ ஈ ஈ என்று அபஸ்வரத்தில் பாடிக்கொண்டிருந்தன. மர்மம் விலகியதில் கணியனுக்கு சிரிப்பு வந்தது. அவன் மெதுவாக பறவை குடும்பத்திடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். மன்னிக்கவும் துப்பறிவாளரே, நாங்கள் இந்த காட்டிற்கு புதியவர்கள். என் பிள்ளைகளுக்கு பாட்டு பயிற்சி கொடுக்கிறோம் என்றது அப்பா பறவை. கணியன் காட்டிற்கு திரும்பி எல்லா விலங்குகளிடமும் உண்மையைச் சொன்னான். பயங்கரமான சத்தம் என்பது பாட்டு பழகும் பறவை குஞ்சுகளின் குரல்தான் என்று தெரிந்ததும் அனைவரும் நிம்மதியாக சிரித்தார்கள். அந்த பறவை குடும்பம் இனி பகலில் மட்டும் பாட்டு பயிற்சி செய்வதாக ஒப்புக்கொண்டது. அன்று முதல் காடு இரவில் அமைதியாகவும் பகலில் அந்த புது நண்பர்களின் அழகான பாட்டாலும் நிறைந்தது. துப்பறியும் கணியன் மத்தொந்து புதிரை தீர்த்து வைத்தான்.